வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். முகிலனின் முகம் சிவந்து கருத்து விட்டது. அம்மா, அதுக்காக அவளை ஏதாவது சொன்னீங்களா என்றவனின் குரலில் பெரும் சீற்றம் தெரிவதாய். ஏன் இந்த வீட்டில் நான் எதுவுமே பேசக்கூடாதுங்கிறியா? இப்படி சொல்லலாமா? இந்த விஷயத்துல அவகிட்ட பேசாதீங்க, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். இப்ப குழந்தை வேணாம், கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கலாம்னு நான் தான் தள்ளி போட்டிருக்கேன். அவன் கூறியது படிகளில் இறங்கி வந்து கொண்டிருந்த மிருணாவின் காதுகளில் விழுந்தது. பனி சிற்பமாய் சிறிது நேரம் உறைந்து நின்றிருந்தவளை அருகில் வந்திருந்த முகிலனின் குரல் கலைத்தது. வா, சாப்பிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்பு. அம்மா பேசினதுல மூட் அவுட் ஆயிருப்ப. நம்ம திராட்சை தோட்டத்தை நீ பார்த்ததே இல்லை தானே, போயிட்டு வரலாம் என்றபடி அவளை அழைக்க மௌனமாக அவனை பின்தொடர்ந்தாள் அவள். இருவரும் கிளம்பி சென்றதும் தன் மனைவியை அழைத்தார் சுந்தரபாண்டியன். தமிழரசி, நானும் உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நீ பணக்கார வீட்டுல இருந்து மருமக வரணும்னு ஆசைப்பட்டு இருந்தா அதை உறுதியா நின்று சாதிச்சு காட்டியிருக்கணும். மகன் கங்கன் விட்டு கொடுத்துட்டு அந்த பொண்ணை நம்மளே பார்த்து முடிச்சு வச்சுட்டு இப்ப அவளை எதுக்கு எடுத்தாலும் குத்த சொல்றது நல்லா இல்ல. அன்னைக்கு அப்படிதான் ஒண்ணும் இல்லாதவன் குத்தி காட்டினேன். நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அந்த பண விஷயத்துலயும் தப்பு முடிவு எடுத்து பேசிட்டேன். இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு ஏதோ அஜீரணம் போல இருக்கு, அதான் வாந்தி எடுத்திருக்கு. உடனே அதையும் அவ மனசு நோகுற மாதிரி பேசிட்ட. முகிலன் வருத்தப்பட மாட்டானா? அவன் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு இப்ப நீ அந்த பொண்ணை வார்த்தைகளால குத்தி கிழிச்சேன்னா அதோட காயமெல்லாம் உன் மகனோட மனசுல தானே ஆழமா பதிஞ்சு பெரிய வடுவாயிடும். இதுவே உன் பொண்ணா இருந்தா எப்படி நடந்துப்ப யோசிச்சு பாரு. உன்னை குறை சொல்றத நினைக்காத. அதான் ஆரம்பத்துல இருந்தே உன்னை எதுவும் கேட்காம பேசாம இருந்தேன். மருமக வந்தாலே மகன் தன்னை மறந்துட்டானோ, மனசளவுல விலகி பிரிஞ்சு போயிடுவானோன்னு எல்லா அம்மாக்களும் பயப்படுறீங்க. ஆனா நீங்களும் ஒரு காலத்துல மருமக தாங்கிறத ஏனும் மறந்துடுறீங்க. யோசிச்சே பாரு, நான் சொல்றதுல இருக்கிற நியாயம் புரியும். நம்ம அவகிட்ட பெத்தவங்க மாதிரி நடந்துகிட்டா அவளும் நம்ம கிட்ட மகளா நடந்துக்க போறான்ற உண்மை பல பெண்களுக்கு புரியறதில்ல என்று கூறிவிட்டு அவர் வெளியில் கிளம்பி சென்றார். தமிழரசியின் மனதில் அவருடைய வார்த்தைகள் ஆழமாக பதிந்து மனதில் சிறிதாய் ஒரு மாற்றம் வர ஆரம்பித்தது. திராட்சை தோட்டத்திற்கு சென்று கொடிகள் நிறைந்த பந்தலுக்கடியில் தலையை தாழ்த்தியபடி முகிலனுடன் இணைந்து நடந்தபோது விழிகளின் அருகில் விரிந்த வனமாய் தெரிந்த பசுமையான திராட்சை பந்தல்கள் அவள் மனதை வருடி இதப்படுத்தின. விழி சிற்பிக்குள் தெரிகின்ற கருப்பு முத்துக்களாய் தொங்கிய அந்த அழகான திராட்சை கொத்துக்கள் இதயத்தை அள்ள திரும்பினாள். யாருக்கும் தெரியாமல் ஓர விழிகளால் ரகசியமாய் அவளை உறிஞ்சி கொண்டிருந்த முகிலனின் பார்வையுடைய மன ஈர்ப்பு சக்தி அவளை தடுமாற செய்வதாய். ஆனால் இன்று தான் புதிதாக பிறந்ததை போல் நெஞ்சுக்குள் ஒரு புத்துணர்வு. முகிலனின் மனதிற்குள் இதுவரை நங்கூரம் பாய்ச்சிருந்த வேதனை சற்றென்று அவள் வார்த்தைகளால் விடுபட்டு வெளியே சென்றது. திடீரென்று அவளை சுற்றிலும் கொடி மலர்கள் ஒரே சமயத்தில் மலர்ந்ததை போல் ஒரு உணர்வு. அடுத்த நொடி முகிலனின் கைகளுக்குள் இறுக்கமாக சிறைப்படுத்தப்பட்டிருந்தாள் மிருளானினி. மிருணி நாபியிலிருந்து எழுந்த அழைப்புடன் அவளை முத்தமிட்ட போது வெகு நாட்களாக காத்திருந்த தவிப்பும் வேகமும் அவனுடைய ஒவ்வொரு செயல்களிலும் தெரிவதாய். வெக்கத்தின் ரேகைகள் அவள் உடலெங்கும் விரவி பரவ அங்கு இனிய உணர்வுகளின் சங்கமம். காற்றாற்று வெள்ளம் கரை புரண்டு மெல்லிய சிற்றோடையை தனதாக்கியதைப் போல்.
மெலிதாய் ஒலித்த கடிகாரத்தின் ஒலியும் சில் வண்டுகளின் ரீங்காரமும் வெகுநேரம் கழித்தே இருவரின் செவிகளிலும் பதிந்தன. முருணி, ரொம்ப முரட்டுத்தனமா நடந்துகிட்டேனா? சாரிடா. அவள் காதோறும் முகிலன் முணுமுணுத்த போது இமைகள் கதவை மூடியபடி படுத்திருந்தவளின் முகத்தில் புதுமண பெண்ணின் நாணமும் மொழி புரியாத இடத்தில் மாட்டிக்கொண்டது போன்ற புதிதான ஒரு தவிப்பு நிலையும். முகிலன் சீரலான ஒரு வேகத்துடன் பேச ஆரம்பித்தான். 2 வருஷத்துக்கு முன்ன ஒரு நாள் கோயில் திருவிழால உயிர் சிற்பமா உன்னை பார்த்தப்ப எனக்கு மனைவின்னு ஒருத்தி இந்த வீட்டுக்கு வர முடியும்னா அது நீதானே நான் முடிவு பண்ணினேன் முருணி. ஆனா நீ ரொம்ப சின்ன பொண்ணாச்சேன்னு ஒரு பயம் வந்தது. அப்படியே 1.5 வருஷம் காத்திருந்தேன். அதுக்கு மேல காத்திருக்க முடியாம மனசுக்குள்ள பெரும் தவிப்பு. அம்மா வேற கல்யாணத்துக்கு ரொம்ப நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் தான் அம்மா அப்பா கிட்ட பேசி நம்ம கல்யாணத்தை முடிவு பண்ண சொன்னேன். நீ பக்குவப்படாத சின்ன பொண்ணாச்சே, பயப்படுறியே, கொஞ்சம் மெச்சூரிட்டி வரட்டும்னு தான் ஒதுங்கி இருந்தனே தவிர நீ என்னை விரும்பாம தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் இதை நிச்சயமா தவிர்த்திருப்பேன். அவனுடைய உதடுகள் அவளின் வெண்பஞ்சு விரல்களால் மெதுவாக மூடப்பட்டன. பிளீஸ். அவள் குரலில் பெரும் பரிதவிப்பு. ஒவ்வொரு விரல் நுனியையும் மென்மையாக முத்தமிட்டவன், அன்னைக்கு உன் வீட்டு தோட்டத்து பூவாட்டம் சிரிச்சப்ப, எனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டப்ப, கோயில கத்தி வந்து என்னை பார்த்த உடனே மிரண்டு விழிச்சப்ப, இப்படி நிறைய நேரங்கள்ல நான் முதல் முதல்ல ஒரு பொண்ணுக்காக என்னையே தொலைச்சு நின்னு இருக்கேன், கிசுகிசுப்பான குரலில் கூறினான். உடனே எம்பி அவன் கன்னத்தில் அழுத்தமாய் தன் இதழ் பதித்தவள், நானும் தான் முகில், நீங்க என்ன புரிஞ்சு நடந்துகிட்ட விதம் என்னை ரொம்ப தாக்கிருச்சு. நீங்க மேற்கோள் காட்டிய புத்தக வரிகள் உங்களை ஒரு உயர்ந்த சிந்தனையாளரா எனக்கு அடையாளம் காட்டுச்சு. ரொம்ப நல்லவரா நீங்க இருந்தது என்னை முழுசா ஆக்கிரமிக்க ஆரம்பிக்க எனக்காக என் குடும்பத்து மேல நீங்க காட்டின அக்கறை என்னை நெகிழ வச்சது. எல்லாத்துக்கும் மேல என்னோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்தது. என்னை காயம் படாம நீங்க பாத்துக்கிட்டது உங்களுக்குள்ள இருந்த மனிதநேயம் ரசனைகள் எல்லாமே என்னை தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு. ஒரு ஆணுக்கு அழகே அவனுடைய கம்பீரமும் நல்ல மனசுன்னு தான் புரிஞ்சுக்கிட்டேன். அவளுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவனுக்குள் மலை அருவியின் சலசலப்பாய், சில்லென்ற பனிக்காற்றின் வருடலாய், தேன் மலர்களின் தேவ நிசப்தமான மலர்வாய் சிலிர்க்க செய்தன. இன்னும் 10 நாள்ல உனக்கு பரீட்சை வருது, ஞாபகம் இருக்கா? ஆனா வாழ்க்கை பாடத்துல பாஸ் ஆயிட்டியே, அது என்ன பெரிய கஷ்டமா? முகிலன் குறும்புடன் கேட்க அவன் மார்பில் நாணத்துடன் முகம் பதித்தாள் மிருணி. ஒற்றை விரலால் அவள் முகத்தை மெல்ல நிமிர்த்தியவன் அவளின் பவள இதழ்களை தன் சீதனமாக எடுத்துக்கொண்டான். தூரத்தை தெரிந்த திராட்சை தோட்டத்தின் மடியில் இளைப்பாறிக் கொண்டிருந்த வண்டுகள் மது உண்டதால் மௌனமாக சொம்பி இருந்தன. பூமிக்கு எழுதிய காதல் கடிதங்களை மரங்கள் மலர்களாய் உதிர்த்து கொண்டிருந்தன. முரட்டுத்தனமா இருந்த முகில் கெட்டவனும் இல்ல, சாதுவா இருந்த தங்கவேலு நல்லவனும் இல்ல. பாக்குறத வச்சு கேரக்டரை ஜட்ஜ் பண்ண கூடாதுன்னு மிருணி புரிஞ்சுக்கிட்டா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு புது கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு எஸ்கேவி அனிமேஷன் டிராமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும்.